அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப கஷ்டம் ப்ரோ. இப்போ 10-15 ஆண்டுகளா ப்ரோ நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டாந்துட்டு இருக்கோம் ப்ரோ. எங்களுக்கு தமிழ் தேசியம்னா என்ன, தமிழ் நிலம்னா என்ன, தேசம்னா என்ன, நாடுனா என்ன, நேசன்னா என்ன, கண்ட்ரினா என்ன, தேசியம்னா என்ன, மொழிவாரி தேசிய இனம்னா என்ன, அதற்கான உரிமைனா என்ன, முதல்ல மக்களுக்கு எது உரிமை எது சலுகை அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப வகுப்பு எடுத்து எங்க அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க எங்களை மாதிரி கொஞ்சம் துணிச்சலாவே சொல்லுவோமே, சீமான் ஆர்மியை கூட வந்து பல பேர் வந்து உருவாக்கிட்டு இருக்கிறாரு, உருவாக்கி விட்டுருக்கிறாரு. இப்ப நாங்களாம் எங்கெங்கெல்லாம் இருக்கோம்னு வச்சுக்கோங்க ப்ரோ. நாங்க வந்து பத்திரிகை துறையில இருக்கிறோம் ப்ரோ, நீங்க சொல்ற பல துறைகள்ல இருக்கிறோம் ப்ரோ, இங்க காவல்துறையில இருக்கிறோம் ப்ரோ, வழக்கறிஞர் துறையில இருக்கிறோம் ப்ரோ, பல அலுவலகங்கள்ல மேற்கொண்டு இருக்கிறோம் ப்ரோ. இங்க பள்ளி கல்லூரியில பேராசிரியர்களாகவும் எங்க பிள்ளைகள் இருக்கிறாங்க, அதுல மாணவர்களாகவும் எங்க பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரசிக்கிறது எது, நம்ம வந்து எதுக்கு கை தட்டணும், திரைக்கும் தரைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியும் ப்ரோ. இதை ஏன் ப்ரோ இப்போ நீ பேசுறேன்னு சொல்றியா? ஒண்ணும் இல்லை ப்ரோ. காலையிலங்க இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சி, தமிழக வெற்றி கழகம்னு வந்து அந்த கட்சி பேரை வந்து பதிவு பண்ணோடனே நம்மளாம் என்ன நினைச்சோம், சரி ஒரு தமிழர் வராரு, இங்க வந்து ஒரு அண்ணன் சீமான் இருக்கிறாங்க, நம்ம கூட வந்து ஆதரவா நிக்கணும்னு நினைச்சு நம்ம வந்து பேசல. ஆனா என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, அந்த கருத்துக்கு ஆதரவா அவரே வென்று வந்தாலும் கூட பரவாயில்ல அப்படிதான் வந்து ஆரம்பத்துல நம்மளாம் நினைச்சோம். இதை பார்த்துட்டு இருக்க பல தம்பிமார்களும் அதை வந்து எல்லாருமே ஏத்துக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனா வந்து வச்சதுக்கு அப்புறமே, அந்த பேர் வச்சு வந்து நின்னதுக்கு அப்புறமே, எப்பாடி எப்பா எப்பா ஏதோ நாய்க்கு பயந்துட்டு பேய் ஊருக்கு போனாப்புல போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. அன்னைக்கு தான் கட்சி ஆரம்பிச்சப்பதான் சரி என்னென்னமோ வந்து பேசி கொள்கை தலைவர், ஏங்க ஒரு தலைவர் எடுத்து இவரு வந்து இப்போ ராமசாமி, ஈரோடு ராமசாமி, அதான் ஐயா பெரியார் அவர்களை எடுத்து வச்சுக்கிட்டு இவர் வந்து பெண்ணிய விடுதலைக்கு, இவர்கள் வந்து சமூக நீதிக்கு அப்படி இப்படின்னு தனித்தனியா சொல்றீங்கன்னா, இதை சொன்னவர் அது வேணாம்னு சொல்றாங்களா? இப்ப நான் என் தலைவனை வச்சு சொல்றேன். என் தலைவனை சொல்லும்போது அவரு மானத்துக்கு, வீரத்துக்கு, ரோசத்துக்கு, இங்க வந்து இருக்கிற தமிழர் அறத்துக்கு உலகத்திலே ஒப்பற்ற தலைவன். இதுவரைக்கும் போர் நடந்துட்டு இருக்க அந்த பகுதியில கூட, அந்த நிலத்துல கூட, அந்த இடத்துல நீதியும் நியாயமா இருந்த ஒரே தலைவன் இதற்கு முன்பும் சரி இதற்கு பின்பும் சரி அவரை தவிர அவர் யாருமே இல்லை. அந்த அவரோட வந்து ஒப்பிடவே முடியாதுங்கிற அளவுக்கு வந்து ஒரு தலைவன் நாங்க சொல்றோம். உடனே அதை விட்டுட்டு எப்பா அவர் வந்து ஃபைட் பண்றதுக்கு அந்த தலைவர்ப்பா, இங்க நாங்க பாட்டு பாடுறதுக்கு இந்த தலைவர்ப்பா, இங்க வந்து அறப்படி நடக்கிறதுக்கு இந்த தலைவர்ப்பா, அப்படிலாம் நம்ம வந்து மாத்திட்டுலாம் இருக்க முடியாது. ஒரே தலைவன் தான். எப்படி வந்து எனக்கு வந்து ஒரே அப்பனோ அதே போல எப்படி வந்து எங்க இனத்துக்கு வந்து ஒரு அண்ணனோ, யார் எங்க அண்ணன் சீமான், மாத்தடி சொல்லுவோம். சில இடங்கள்ல சில பேர் வரும்போது தாங்க தெரியுது அண்ணன் சீமானோட அந்த ஒரு மகிமையும் அவரோட மேன்மையும். அது தெரியாம சில பேர் வந்து வெளியில போய் பேசிட்டு இருக்கிறாங்க. அது எல்லா இடத்துலயுமே நடக்கும், அதை விட்டுருவோம், அது நமக்கு தேவையில்லை. அவங்களும் திருப்பி வந்து நம்மள்ட்டே வருவாங்க. ஏன்னா வந்து இந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி அளவுக்கு ஒரு பல்கலைக்கழகம் வேற எங்கேயுமே கிடையாது. இந்த கட்சியில இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்துட்டு இருக்க புதுசா பாக்குறவங்களும் சேர்த்து சொல்றேன். நான் இவ்வளவு துணிச்சலா இங்க வந்து சொல்றது காரணம் என்னன்னா, நான் ஒரு ஊடகவியலாளராக இருந்தாலும் கூட இதை நான் உணர்றேன், அதனால நான் சொல்றேன். இதை நானும் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், வேற யார் சொல்லுவாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இப்போ விஜயோட அரசியலை நீங்க வந்து உத்து கவனிச்சு வர்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல வந்து நல்லா தெரியுது ப்ரோ. அந்த அரசியல் வந்து இந்த மண்ணில் வென்றுடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை வென்றுடுச்சு அப்படின்னா வெல்றது வாய்ப்பே இல்லை. ஒரு 2 பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு. நம்ம ஆளுங்க வந்து சர்வசாதாரணமாவே அந்த இடத்துல போய் நின்று எதெல்லாம் கேட்கக்கூடாதோ, ஏன்னா இவனுக்கு தெரிஞ்சாதான் நாங்க கேட்பான், அதை ஏன் பேசிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு காலைல கூட அதுக்கு வந்து ஒரு உதாரணம் எடுத்து பாருங்களேன். இந்த புஸ்ஸி ஆனந்த் இருக்காருல்ல, இப்ப வந்து என்ன ஆனந்த் கிட்ட போய் கேட்கறாங்க பாருங்க, எங்க வருங்கால முதல்வர் அப்படின்னு சொல்லி எவனோ ஒருத்தன் போஸ்ட் அடிச்சு ஒட்டி விட்டான். அதை போய் அவர்கிட்ட கேட்டா அந்த ஆளு வந்து கடுப்பாகி உடனே அவர் வந்து ஏன் இல்லை எங்களுக்கு எல்லாமே தலைவர் தளபதி தான். ஐயோ ஏய், எந்த அரசியல்லாம் வேண்டாம், அதெல்லாம் மாத்தி கொண்டாடணும். ஒரு அடிமையா ஒரு எண்ணம் இருந்துடக்கூடாது. திரை கவர்ச்சியில வந்து போய் அந்த கவர்ச்சியை மட்டுமே பார்த்துட்டு உட்காந்துடக்கூடாது. திரைக்கும் தரைக்கும் பல வித்தியாசங்கள் இருக்குது. என் மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு சரியான ஒரு புரிதலான ஒரு அரசியலை கொண்டு போய் தரணும். எதிகை முனையில வந்து இந்த மூன்று எழுத்து மூன்று எழுத்துன்னு பேசி பல பேர் வந்து நம்ம வாழ்க்கையை கெடுத்து விட்டான். இங்க வந்து 1000 ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு 1000 கோடி ரூபாய் வந்து ஆட்டையை போட்டா கூட என் மக்கள் தெரிய மாட்டேங்குது. ஓட்டுக்கு வந்து அந்த காசு கொடுத்து அந்த ஓட்டை வாங்கினா அந்த காசு வந்து அந்த ஓட்டுக்கு வந்து மரியாதை இல்லாம போயிடுச்சு. யாராவது தங்கத்தை தவிட்டுக்கு வாங்குவாங்களா அப்படின்னு சொல்லி அண்ணாதுரை சொன்னாருடா, அந்த கட்சியில இருந்தாண்டா வந்தாங்க, ஆனா அவங்களே வந்து காசு கொடுத்து அந்த ஓட்டை வந்து விலைக்கு வாங்குறாங்கடா அப்படின்னு சொல்லி நாங்க வந்து வகுப்பு எடுக்கிறாப்புல எடுக்க வேண்டியதா இருக்கு. சில பேர் பாக்குறவங்க நினைக்கிறாங்க, இவங்க என்னடா இவங்க எல்லாரும் ஒரு பக்கம் போகும்போது இவங்க ஒரு பக்கம் புதுசா போறாங்க என்ன. இப்படிதான் இருக்கணும். இதுதான் அறம், இதுதான் அறம் சார்ந்த அரசியல். எது வேணாலும் பேசலாம், எது வேணாலும் சொல்லலாம். அதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் கவர்ச்சியா கொண்டு போய் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு அதுல வந்து ஓட்டு வாங்கி அதுல இருந்து நம்ம வந்து ஒரு அதிகாரத்துக்கு வந்தா போதும் அப்படின்னா அந்த அரசியல் வந்து நாம் தமிழ் கட்சி என்னைக்குமே எடுக்காது. இன்னைக்கு நடக்குது பாருங்க திருவான்மியூர்ல அந்த பொதுக்குழு. அந்த பொதுக்குழு நான் எப்படி பாக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் பொதுக்குழுக்கு வராரு, ரைட்டு வராரு, வர இடத்துல வந்து அந்த டிராபிக்லாம் வந்து வரக்கூடாதுங்கிறத இவரு முன்னாடி வந்துடுறாரு. ஆனா அவரோட ரசிகர்கள் எந்த அளவுக்கு இருக்காங்கன்னா சீமான் தம்பிகள் மாதிரிலாம் கிடையாது. அவங்களுக்கு வந்து பெரிய புரிதல்லாம் இருக்காது. அவங்க என்ன செய்வாங்க, அங்கேருந்து பாருங்க இந்த இதை கவனிங்களேன், அவங்க ரசிகர்களோட ஒரு சின்ன ஒரு புரிதல் எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. ஏற்கனவே அந்த லயோலா மணிங்கிறவர் வந்து பேசும்போது எங்க தலைவர் மாதிரி அவர் யாருங்க இருக்கிறாங்க, அவர் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு 2-3 பாட்டெல்லாம் சொன்னார் பாருங்க. பாத்தீங்களா, சேரியும் ஊர் ஒன்னா சேருன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் அவங்களோட செய்தி தொடர்பாளர் அவர். அப்படி ஒரு பொறுப்புல உள்ளவரை அப்படிதான் போட்டு வச்சிருக்கிறாங்க.
அது இல்லாம இன்னைக்கு இன்னொரு பையன், இவர் யார், நம்ம ஆனந்த் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து பேசும்போது சொன்னார் பாருங்க, அண்ணே இங்க பாருங்கண்ணே பலூனை தூக்கிட்டு போயிட்டானே. எந்த பலூனை? அண்ணே பலூனை தூக்கிட்டு போயிட்டானே, அது சாதா பலூனா இருந்தாலும் பிரச்சனை இல்லைண்ணே, தலைவர் படம் போட்ட பலூன்னு, தலைவர் பலூனை தூக்கிட்டு போயிட்டானேங்கிறாங்க, அதை எப்படி நீங்க வந்து வாங்கி கொடுங்கண்ணே அப்படின்னு சொன்னாங்களாம். அது பெரிய உரிமை அது. அப்ப அவங்கெல்லாம் வந்து ஒரு அதிகாரம் அவங்க கையெல்லாம் கிடைச்சி இங்க வந்து என் மக்களுக்கு வந்து ஏதாவது நடக்கணும்னா என்னங்க கேட்பாங்க? என்ன எப்படியோ டிக்கெட் எடுத்து கொடுன்னு, அண்ணே எனக்கு எங்களை எல்லாம் இந்த இடத்துல வையின்னு, எப்படியாவது 84ல ஏதாவது எங்களை ஒரு 84 ஆக்குன்னு அப்படின்னு தானேங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் மாறணுமா இல்லையாங்க? இது எதிர்க்கிறோம் அப்படிங்கிற பேர்ல மன்னர் ஆட்சி முதல்வர் அவர்களே எதிர்த்தாராம். அதே போல ஐயா மோடிஜிய அவரையும் வந்து எதிர்த்துட்டாராம், அவர் பேரை சொல்லிட்டாராம். இதை தானேங்க சொல்லணும் சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்ப நாங்க சொல்லிட்டோமேங்க அப்படின்னு வந்து அவர் சொல்லிட்டாராம். ஏங்க இதெல்லாம் வந்து முதல்ல மாறணுங்க. இதெல்லாம் இந்த இளைய பிள்ளைகள்கிட்ட எது சரியான அரசியல், யார் நமக்கான தலைவர்னு சொல்லி நம்ம ஒரு வகுப்பு எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இந்த 15 ஆண்டுகள் நம்மளோட உழைத்த உழைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பல நூறு ஆண்டுகளா வந்து நம்ம தமிழர்கள் இந்த மண்ணில் ஒரு தேசியம் அமையணும், தமிழ் தேசத்துல ஒரு தமிழ் தேசியம் அமையணும்னு சொல்லிட்டு வந்து நம்ம முன்னோர்கள் தளமும் வச்சு பதிச்சு போயிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க தடம் பதித்ததை நம்ம வந்து அதை இப்போதான் வந்து உருவாக்கி கொண்டாந்துட்டு இருக்கிறோம். இவ்வளவு நாள்கள் அது வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இயக்கங்களா இருக்கும், ஒரு மண்டபத்துக்குள்ள வந்து ஒரு 100 பேர் அதிகமாக அந்த இடத்துல கூட்டிட்டாங்கன்னா அது வந்து பெரிய ஒரு மாநாடு மாதிரி அவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க. நான்லாம் அந்த இடத்துக்குலாம் போயிருக்கிறேன். அங்கே அவங்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு சோழனா பையன், ஒரு கண்ணாடி இப்படிதான் இருக்கும். இந்த மாணவர்கள் இளைஞர்கள் எல்லாருமே சரி ஒரு இடத்துல வந்து ஒன்றை இணைகிறாங்க, காது கொடுத்து கேட்குறாங்க. போராட்ட களமே இன்னைக்கு அதிகமாகிருக்கு அப்படின்னா அண்ணன் சீமான் வருகைக்கு பிறகுதான், அதுக்கு முன்னெல்லாம் இப்படிலாம் கிடையாது. இதை வந்து முறியடிக்கிற அளவுக்கு வந்து ஏற்கனவே கொள்கை தலைவர்னு சொல்லி இவரை பெரியார் இவர் தான், தேசியமும் திராவிடமும் ஒண்ணுங்கும் போதுதான் அண்ணன் சீமான் வந்து கடுப்பா என்ன சொல்லிட்டாரு, நீ வந்து நடுப்பறங்கன்னு வச்சுக்க, அடிப்படை செத்து போயிட்டு உன்னை அந்த ஓரத்தில் நெல்லு இந்த ஓரத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து கடுப்பான வந்து அதுலதான். அப்ப என்ன ஆகி போயிடுது, இவங்களோட இந்த அரசியல் புரிதல்ங்கிறது ஒரு சரியாவே இருக்காது. அதாவது எப்படின்னா இந்த ஒரு பைத்தியக்கார பயலுங்களோட வந்து கூடுற மாதிரி இருக்கும். இது வந்து நல்லது கிடையாது. இது இப்போ ஏற்கனவே இவர் நம்ம பேசும்போது அந்த ஆதவ் அர்ஜுன் அப்படின்றவர் பேசுறாரு பாருங்க, அவரெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து வியூகம் கற்று தரத்துக்காக வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் பேசும்போது சொல்றாரு, காங்கிரஸ் வந்து எழுந்து வந்தாதான், அதாவது பிஜேபி வீழ்த்தணும்னாலே காங்கிரஸ் வந்து எழுந்து வரணும், அப்போதாங்க வீழ்த்த முடியும் அப்படின்றாரு. அப்போ உங்களோட லாஜிக்ல பார்த்தோம்னா அப்போ திமுக வீழ்த்தணும்னா அண்ணா திமுக தானே வரணும். இது என்னங்க இது? அப்படி கிடையாது இல்ல. நேரா வருவாங்களாம், வந்த கையில இவர் வந்து எம்ஜிஆர் மாதிரி வந்துருவாராம். எம்ஜிஆர் அப்படிதான் வந்தாருன்னு யாருங்க சொல்லி கொடுத்தது உங்களுக்குலாம்? நீங்க எடுத்து படிச்சிருக்கீங்களா?
எல்லாம் ஏழை எளிய மாணவர்களுக்கு அந்த தொண்டர்களா இருந்தவங்க, அதாவது 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி தொண்டர்களா இருந்தாங்களே, இவங்க கட்சிக்கு ரசிகர்களா இருந்தாங்கல்ல, சில்லுன்னு சில்லுன்னு நீர்த்துளி பட்டு அந்த பாட்டு, அந்த பாட்டெல்லாம் பார்த்து இவருக்கா உழைச்சிட்டு வந்து போஸ்ட்டு கட் அவுட்டு ஃபிளெக்ஸ் எல்லாம் வச்சாங்கல்ல, அவங்களுக்கு நல்லா உழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக இவர் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து பொறுப்பு கொடுத்துட்டாராம். யாரும் பெரிய ஒரு கோடீஸ்வரர்களுக்கு அதெல்லாம் கொடுக்கலையா, நம்பணும் அப்பெல்லாம் கொடுக்கலையாம். இது போல கொடுத்தவங்களுக்காக அதான் வந்து அங்க வந்து ஆட்டோ டிரைவர் இருக்கிறாங்களாம், அங்க வந்து இவங்கெல்லாம் இருக்கிறாங்களாம், ஏழை எளியவர்கள்லாம் இருக்கிறாங்களாம், உழைக்கிறவங்கலாம் இருக்கிறாங்களாம். எவனோ ஒருத்தன் டைலாக் எழுதி கொடுத்துருக்கான். நம்ம சகோதரர் விஜய் வந்து ரொம்ப தெளிவா பேசுறாரு. ஆனா அதுல என்ன ஆகி போயிடும்னு வச்சுங்க, அவர் ஏற்கனவே பேசின பேச்சு இது இங்க வந்து ஒப்பிட்டு பார்க்கணும். என்னன்னா, அரசியல்ல நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. இப்ப இவர் இதை பேசுறாரு, எந்த கட்சியிலேயாவது கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத அறுதிட்டு ஒரு பேச தயாரா இருக்கிறாரு அவரு. இல்ல அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அப்ப என்ன ஆகும்னு வச்சுக்கோங்க, ஏற்கனவே அவர் வந்து நம்ம இனத்தை ஒழிச்ச காங்கிரஸை வந்து எப்படியாவது தூக்கணும் அப்படின்ற திட்டங்கள்ல தான் அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப புஸ்ஸி ஆனந்த்னு இருக்காருல்ல, புஸ்ஸி ஆனந்தே வந்து காங்கிரஸ் கட்சியில தான் வந்து அவர் வந்து எம்எல்ஏவா, அதுவும் பாண்டிச்சேரியில வந்து ஜெயிச்சு வந்து நின்றுட்டு இருந்தவர். இவங்க சொல்றாப்புல 32 ஆண்டுகளாலாம் வந்து புஸ்ஸி ஆனந்த் அந்த விஜய் ரசிகர் மன்றத்துல அந்த ரசிகர்கள் கூட எல்லாம் இல்லை. அதுக்கு முன்னாடி நம்ம ஊருக்கு, அதை எங்க ஊருக்கு பக்கத்துல மன்னார்குடியில உள்ள ஜெயசீலன்கிறவர் தான் இருந்தாருன்னு நினைக்கிறேன். ஆமா, அவர் தான். அப்ப இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்ப இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது என்ன தோணுதுன்னா, இவங்களோட அரசியல் வந்து உள்ளுக்குள்ள வந்துச்சு அப்படின்னா மக்கள் என்ன தெரிய, அவங்க வந்து என்ன ஒரு தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அரசியல்ல இவங்களுக்கெல்லாம் பரவாயில்லப்பா, திமுகவே பரவாயில்லப்பா, அண்ணா திமுக பரவாயில்லப்பா, அப்பா காங்கிரஸ் பிஜேபி பரவாயில்லப்பான்னு ஆகி போயிடும். ஏன்னா இவங்களுக்கு எந்த வித கருத்தும் கிடையாது. இந்த பாருங்க, தலைவரோட பலூன் எனக்கு வாங்கி கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கான் ஒருத்தன். ஒரு ஆள் வந்து என்னென்னமோ பேசுறாங்க, எதுலையும் ஒரு கருத்தியல் எதுவுமே கிடையாது. ஒரு அரசியல் கட்சி நடத்தணும்னா ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இப்போ எப்படி நம்ம யூடியூப் சேனல்கெல்லாம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேமரா வாங்கணும், வெளியில போய் அவுட்டோர்ல போய் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த ட்ரைபர்லாம் வாங்கணும். இப்போ அதெல்லாம் எதுவுமே கிடையாது பாருங்க. பிடிச்ச ஒரு செல்போன் தூக்கி முன்னாடி வச்சுட்டு பேசிட்டு உட்காந்துருக்காங்கல்ல, அவன் ஏதோ வாயில வந்தெல்லாம் பேசிட்டு இருக்கிறான், அந்த கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்காங்கல்ல. அது எப்படி நீங்க வந்து யூடியூப் சேனல்ங்கிறது கூட ஒரு மரியாதை இல்லாத அளவுக்கு வந்து போயிட்டு இருக்குதோ, அதெல்லாம் வந்து மாத்துறதுக்கு தான் இப்போ நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அவங்களாம் இப்போ நம்மளோட சேனல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் குவாலிட்டியான ஆட்கள் இதுக்குள்ள இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த கமாண்ட், இந்த கெட்ட வார்த்தை இதெல்லாம் இருக்காது. அப்படிலாம் இருக்கிறவங்கள அவங்கள நம்மளே வந்து விரட்டி விட்டுருவோம். ஆனால் அது போலலாம் வந்து இல்லாமல் ஒரு சில சேனல்கள்லாம் வந்து கெட்ட வார்த்தை பேசி ஒரு சமூகத்துக்கு மேலே அக்கறையே இல்லாமல் என்னென்னமோ சின்ன குழந்தையோடலாம் என்னென்னமோலாம் பண்ணி அதெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க பாருங்க. அது எப்படி வந்து ஒரு கீழ்த்தரமா ஒரு மக்களுக்கு தேவையில்லாத அளவுக்கு போயிட்டு இருக்குதோ, அது போலதான் அரசியலும் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, இல்லைன்னாலும் நம்மளாம் சொல்லிட்டு இருக்கோம், இருந்துச்சு. இருந்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து அதை தான் கொஞ்சம் கொஞ்சமா மாறி இப்போ சீமான் கொண்டாந்து அந்த வகுத்து வச்ச அந்த பாதையில மிக சிறப்பா வந்து அவதூறுகளுக்கெல்லாம் எந்த வித அச்சமும் படாம என் தம்பிகள் என் அண்ணன்கள் எல்லாருமே நிக்கிறாங்க. போயிட்டுமோ உனக்கு கார்த்தி மேல பாருங்க, இப்போ அவனை என்னைக்கு அண்ணன் சொல்லியிருக்காரா, இவன்லாம் ரொம்ப உழைச்சாண்டா அவன் கட்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம கட்சிகளில் வந்து எவ்வளோ பேர் வந்து வழக்கெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் மேற்கொண்டு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸை வந்து இழுத்து பூட்டிட்டு வரி கட்ட மாட்டோம், எங்களுக்கு நீர் கொடுக்கலன்னா வரி கிடையாது, காவிரி தண்ணியை திறந்து விடு அப்படின்னு சொல்லி அதுக்காக வந்து போராடி அது இன்னைக்கு வந்து வரலாற்றுல வந்து இடம் பெற்றிருக்குது. ஆனால் நாங்களாம் சொல்லிக்கிற கிடையாது. இது எதுக்கு இதை சொல்ல வரோம்னா, இந்த மண்ணுக்கான அரசியலுங்கிறது வேற, மக்களுக்கான அரசியலுங்கிறது வேற. இதெல்லாம் விட்டுட்டு வந்து இப்போ ஒரு தலைவனை உருவாக்குறதுக்கு, ஒரு தலைவனை வந்து தூக்கி பிடிக்கிறதுக்கு இத்தனை வந்து இந்த சிலுவண்டுகள்லாம் சொல்லி ஆகணும் ஒரு வழியில். இந்த சிலுவண்டுகள்லாம் அது ஒரு ரசிக மனப்பான்மையோட உட்கார்ந்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அரசியல் எடுபடாத, அது நல்லதும் கிடையாது. ஒருவேளை எடுபட்டாலும் அது நல்லதும் கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் வேகமா நம்மளோட வேலைகளை நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கணும். எப்போதுமே வந்து நிறையா வந்துட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதனால கொசு வந்து பறவை ஆயிடாது. தனியா போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதனால வந்து புலி வந்து பூனை ஆயிடாது. அண்ணன் சீமான் வந்து புலி மாதிரி, புலிதான். நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு புலி படையில இருக்கிற ஒரு தளபதிகள் நம்ம தான், உண்மையான தளபதிகள் நம்ம தான். இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த விஜய் அரசியல்லாம் வந்து முறியடிக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்களே வந்து முறிஞ்சு போயிடுவாங்க. அவங்க நல்லா இருக்கட்டும், நம்ம வாழ்த்துறோம். அது அடுத்தது. அதே சமயங்கள்ல இந்த அரசியல்லாம் வந்து வேண்டாம், அதெல்லாம் வந்து வேண்டாம்னு சொல்றதோட இன்னும் அவங்க சொல்றாங்க பார்த்தீங்களா, 10 மாதங்கள் இருக்கு, கடைசி 2 மாதங்கள் அங்கே உழைச்சா போதும். தலைவர் வந்து இப்போ நடிச்சிட்டு இருக்கிறாராம், அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியில வருவாராம். ஆனா தினந்தோறும் மக்களுக்காக உழைச்சிட்டு இருக்கிறாரு அண்ணன் சீமான். அதை வந்து நீங்க வந்து எல்லாருமே பார்த்துருக்கீங்க, எல்லாருமே உணர்வீங்க. மக்கள்கிட்ட அதை கொண்டு போய் சேருங்க. இங்க எங்களாட்ட யூடியூப் சேனல்லாம் போட்டாங்கன்னா அதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு கொண்டு போய் சேருங்க. இந்த ட்ரோல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொண்டு போய் பார்த்துட்டு இருக்காம இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. நீங்களும் ஒவ்வொருத்தவங்களும் ஊடகமா மாறணும், இல்லாட்டி வேறு வாய்ப்பே கிடையாது. நமக்கெல்லாம் 800 கோடி ரூபா 900 கோடி ரூபா கொடுத்து யாரும் வந்து ஒரு பெரிய பெரிய சேனல்ல, அதான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வேற இல்லை, பெரிய சேனல்ல என்ன செஞ்சிருவாங்க, பொய் பொய்யா பேசுவாங்க, பெரிய கேமரா வச்சிருவாங்க, லைவ் கிட்ட வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான் பெரிய மீடியா. கோட்டு போட்டு பேசுவான். இப்போ நம்ம சட்டை போட்டு பேசுறோம், அவன் கோட்டை போட்டு பேசுவான். நம்ம அது போல வந்து அனுமதி வாங்கிக்கிட்டு இப்போ நம்மள்ட்டே இருக்குது. நம்ம எல்லாருமே இந்த ஆரணி சான்றிதழ் வச்சிருக்கிறோம், மாத இதழ் வெளியிடுறோம் பாருங்களேன். அது போல வந்து நமக்கே எல்லா அங்கீகாரமும் அரசு அங்கீகாரம் பெற்றதுதான் இப்போ நம்ம. இது போல வந்து பல பேரும் வந்து வாங்க, என் தம்பிமார்கள் வாங்க, எங்க அண்ணன்கள் வாங்க. நமக்கான ஊடகம் நிறைய ஊடகம் இருக்கு. உங்களுக்கான கருத்துக்கள்லாம் இருந்தா கூட எந்த இடத்துல இருந்தாலும் சொல்லுங்க, நம்மளே வந்து பேசுவோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். போய் வந்து ஒரு நியாயமா மக்கள்கிட்ட வந்து ஒரு விவாதம் வந்து ரொம்ப அவங்கள்ட்ட முரண்பட்டு நம்ம விவாதம் பண்ணாம சீமான் உழைச்ச உழைப்ப நம்ம சொல்லுவோம், இன்னும் நம்ம உழைக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லுவோம், உழைச்சிக்கிட்டு இருக்கோங்கிறத நம்ம நாள்தோறும் நம்ம வந்து காட்டுவோம். இதை எல்லாரும் வந்து கொண்டு போய் சேருங்க. மக்களோட மக்களை நிற்போம். நம்ம வந்து மக்கள்ல இருந்து வந்தோம். நமக்கான காலம் வந்து ரொம்ப விரைவில் வந்து நமக்கு இருக்குது. என்னைக்கும் சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன், தம்பிகள் யாரும் பதறாம இருங்க, சதறாம இருங்க. உறுதியா நம்ம வந்து வெல்வோம். நன்றி, வணக்கம்.